இவ போனா போட்டுமையா இவங்க அம்மா இருக்கு
ஓட்டும். விதி அம்மாட்ட போய் என்னடா வர போற
அதை போய் பொண்ணு கேட்போம்ங்கிறேன்.
அப்படி சொல்றா.
அதில் எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். 10 மாதம் வென்றெடுத்த தாய்க்கு தாயா பிள்ளையோட அருமை தெரியும். தாய்க்கு பொண்டாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பொண்டாட்டி என்ன செய்வா, புருஷங்காரன் வேலைக்கு போயிட்டா பாக்கெட்டை தடி பாப்பா, இதே வப்பா இருவா, காசு இருந்தால் எடுத்துக்கிருவா, காசு இல்லைன்னா கேணிக்குள்ளேயும் பிடிச்சி எழுதிருவா, வேனுக்குள்ளேயும் பிடிச்சி எழுதிருவா. இது தாய் என்ன செய்வா, புள்ள சாப்பிட்டானா சாப்பிட்ட அப்படின்னு வயிற்றை தடை பாப்பா. எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். 10 மாதம் வென்றெடுத்த இந்த தாயை பற்றி ஒரு பாடல். அம்மா அம்மா அம்மா, 10 மாசம் சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. போரத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஈயரும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. போ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா.
சிப்பிக்குள்ள முத்த போல பொத்தி என்ன காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே, மூணழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மாவோ, பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.
முக்குனிய மூச்சு முட்டை கத்துனிய காதுகிளிய பெத்தெடுத்த தாயே உன்னை எப்படி நான் மறப்பேன்? கடைசி மூச்சு நிக்கிறப்போ
என்ன தாய் நினைச்சே கலங்கிடுவா புள்ளே, இன்னும் சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது, உன்னை போலாத்தா.
அண்ணன் நிலவே வைகை நதியே, அப்பா கைய புடிச்சு நடந்தா
திரு அழகாக மாறும்,
பார்க்கத்தாளு
கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு,
பிச்சிப்பு போலதான்
எங்க அப்பா சிரிப்பாரு.
தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடியும் பார்த்ததில்ல, உழைச்சு உழைச்சு தேய்ச்சதில்ல,
கண்ணாடிய அவர் உள்ளங்கையில் ரேகை இல்ல.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ, 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ, அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து குட்டி வளர்த்த அம்மாவோ, அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாம உசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால அத்தனையும் சும்மா. ஆக்காட்டி விரல பொடிச்சு அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட குல குடிச்சு எள்ளு சோறு பொங்கி கொடுத்த.
ஆக்காட்டி விரல புடிச்சு அக்காங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூல குடிச்சு எள்ளு சோறு பொங்கி கொடுத்த.
களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டுன்னு வாங்கி கொடுத்த. கொஞ்ச நேரம் காணல அங்கமே நீ பதறி நிற்ப அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பு. ஆ, ஆ, ஆ.
கொஞ்ச நேரம் காணல அங்கமே நீ பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பு. என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சு தாலிய வித்து தாய என்ன படிக்க வச்சே. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா. அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமன் அவசர கொடுமையை தாங்கி போட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமனா ஒசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமன் அவசர கொடுமையை தாங்கி போட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனு பட்டு ஆயுசுக்கு நாம் படிக்க பட்டதும் போது பாதியிலே உசிர விட்டு அம்மா.
பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டு.
பட்ட துன்பம் போது முனா பாதியிலே உசிர விட்டு பட்டு தொட்டு கட்டிட பச்சை மூங்கில் வெட்டு விட்டு
ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டு
பள்ளிக்கூட சுமந்த என்ன புள்ளி கூட உடைக்க வச்சு பாலூட்டி பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா. பாலூத்த வந்திருக்கேன் பாவிமயன் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா. பாலூத்த வந்திருக்கேன் பாவிமயன் சும்மா.
ஆராரிரோ ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரி ஆராரி.
ஆராரிரோ ஆராரிரோ ரோ ஆராரிரோ.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி வந்திருக்கும் கருப்பசாமி ஒளிபெருக்கி என்பது சார்ந்து இங்கு பக்காமலமாக விளங்கியிருக்கும். என்னப்பா
அண்ணே தவறீங்களா?
அது 1001 ரூபா செலவாகும். கொண்டாங்க பணத்தை காட்டுங்க, நான் அடிக்கிறேன். சரி பரவாயா?